ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா அவர்களுக்கு நமது ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக, அவர் வந்து யோகா மாஸ்டர் ஐயா, அவருக்கு நம்மளுடைய கரகோஷத்தோட அவருக்கு பொன்னாடை போட்டி இருப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
அவர் தான் இன்னைக்கு தலைமை.
Thank you, thank you. ஓம் சாந்தி. அனைவருக்கும் பிரம்மா குமாரிகள் ஆன்மீக அமைப்பின் சார்பாக பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் பெரிய பெரியவங்களா அமர்ந்திருக்கின்றீர்கள். உலகத்தினுடைய மக்களுடைய ஆழ்ந்த ரகசியங்களை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பெரிய மகான்கள் அப்படின்னு சொல்லலாம் அவங்களெல்லாம். ஏன்னா நீங்க பாருங்க, ஒரு நல்ல விஷயமாகட்டும், ஏதோ ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு மற்ற ஒரு கெட்ட விஷயமாகட்டும், யாரும் வந்து மக்கள் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா கலந்து ஒரு நல்ல ஆலோசனை பெற வருகின்றார்கள் உங்களை தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ரொம்ப முக்கியமான நபர்கள். உங்களிடையே இந்த யோகத்தை பற்றி, ஆன்மீக ஞானத்தை பற்றி பேசுவதற்கு நான் மிகுந்த ஒரு கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் வந்து நான் நினைக்கிறேன். முதல்ல நான் எங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்றது சொல்றேன். நான் வந்து பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிங்கப்ப ரொம்ப நீளமான பேரா இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா பிரம்மா குமாரிகள் ஆன்மீக இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மா குமாரிகள் ஆன்மீக இயக்கம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பெண்களால் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா குமாரிகள் இயக்கம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 95% பார்த்தீங்கன்னா இதை பெண்கள் தான் வந்து நிர்வாகம் பண்றாங்க. இந்த அமைப்பினுடைய கான்டாக்ட்ல பார்த்தீங்கன்னா 30 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள்கள் இருக்கின்றார்கள். நாங்க இதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருந்து கொண்டு எங்களுடைய உடலால, மனதால, பொருளால முழு உலகத்திற்கும் ஆன்மீக சேவை என்பது செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அமைப்பானது 1936ல வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய தலைமை எங்க இருக்குன்னா ராஜஸ்தான். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜஸ்தான் மவுண்ட் அபு, ஆரவல்லி மலைத்தொடர் சொல்லுவாங்க பாருங்க. இந்த மவுண்ட் அபு என்ற இடத்துலதான் இந்த அமைப்பினுடைய தலைமையகமானது இருக்கின்றது. தெற்கு ஆசியாவிலேயே ஒரு மிகப்பெரிய தியான ஹால் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல தான் இருக்கு. தெற்கு ஆசியாவிலேயே இந்த மவுண்ட் அபுக்கு மலை அடிவாரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா 25,000 பேர் 25,000 பேரு அட் ஏ டைம்ல அமர்ந்து தியானம் பண்ணலாம். லட்சக்கணக்கான மக்கள்கள் பல நாடுகளில் இருந்து அங்க வருகை தந்து அங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய தியான பயிற்சிகள், ஞான வகுப்புகள் கலந்து கொண்டு பயன்பெற்று ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சரிங்களா? சரி, இங்க இந்த அமைப்புல பாத்தீங்கன்னா முக்கியமா நாங்க ரெண்டு விஷயத்தை வந்து போதிக்கின்றோம். ஒன்று ராஜயோக தியான பயிற்சி, இன்னொன்று பாத்தீங்கன்னா ஞான வகுப்புகள். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஐயா கூட சொல்லியிருந்தாங்க, சில ராசிகள்லாம் சொல்லிட்டு நட்சத்திரம்லாம் சொல்லிட்டு இந்த ராஜயோகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு வார்த்தை. யாருக்கா லக்கு அடிச்சிச்சா என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா ராஜயோகம் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்புறம் அந்த ராஜயோகான்ற வார்த்தை வந்து மக்கள் மத்தியில ஒரு பிரபலமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட ராஜயோகம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான தியான பயிற்சிகளை தான் இந்த அமைப்பில் வந்து நாங்க போதிக்கிறோம். நாங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த தியானத்துக்கு என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜயோகா மெடிடேஷன். உலகத்துல பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான யோகங்கள் இருக்கு. அந்த யோகங்களை வந்து நம்ம ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா அடை யோகா, இன்னொன்னு ராஜயோகா. சரிங்களா? இப்ப அடையோகம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல வந்து ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தைன்னா அத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அத்த மீன்ஸ் என்ன அர்த்தம்னா சரீரம். சரிங்களா? இந்த அத்தன்ற வார்த்தை தான் நாளடைவுல என்ன ஆயிடுச்சுன்னா அடையோகம் அப்படின்னு மாறிடுச்சு. நீங்க பாருங்க, இன்னைக்கு வந்து யோகா தினம் இல்லைங்களா? உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லோரும் பாத்தீங்கன்னா யோகா என்பது செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த யோகத்தினால நமக்கு நிறைய நன்மைகள் என்பது இருக்கு. எல்லாருமே அவசியம் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது நம்ம யோகா பயிற்சிகளை வந்து அவசியம் வந்து செய்யணும். ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு, மன ஆரோக்கியத்திற்கு, இந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது இந்த யோகத்தின் மூலமாக நமக்கு வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட தியான பயிற்சியை இன்றைய முக்கியமான இந்த நாளில் நம்ம புரிந்து கொண்டு தினந்தோறும் நீங்க ஒரு அரை மணி நேரம் நீங்க செஞ்சுட்டே வாங்க. நிச்சயமா பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உடல் அளவில் மனதளவில் அது சரியாக ஆகிவிடும். சரிங்களா? இப்ப பாருங்க, நான் ஒரு சின்ன ஒரு கேள்வியை நான் இந்த சபையில வந்து நான் கேட்கிறேன். இன்றைய காலகட்டத்துல நம்ம சந்தோஷமாக மன அமைதியோடு நிம்மதியோடு நம்ம வாழணும் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? உடல் ஆரோக்கியம், பணம், அதுக்கப்புறம்
மன அமைதி வேணும்.
அதான் அந்த மன அமைதி, நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்ப பணம் மட்டும் இருந்தா போதுமா? இப்ப உடல் ஆரோக்கியம் மட்டும் இருந்தா போதுமா? திடீர்னு யார் மூலமா நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, நமக்கு பணம் செல்வம் எல்லாம் இருக்கு, ஆனா யார் மூலமா இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த நட்சத்திர காலம் இந்த மாதிரி பிரச்சனை வரும், இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது நமக்கு, மற்ற மனிதர்கள் மூலமாக, இயற்கை மூலமாக நமக்கு வருது. அப்ப அந்த நேரத்துல நம்முடைய மனநிலையை நம்ம அமைதியாக சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு நமக்கு என்ன வேணும்? எந்த ஒரு சூழ்நிலையில நான் சந்தோஷமா வாழணும், மன அமைதியோட வாழணும். அப்ப எனக்குள்ள அப்ப என்ன வேணும்? என்ன இருந்தா என்னால சந்தோஷமா வாழ முடியும் எந்த ஒரு சூழ்நிலையிலும்?
ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி, இப்ப பாருங்க, இன்றைய காலகட்டத்துல நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் மன அமைதியோடு நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் நமக்குள்ள 8 விதமான ஆன்மீக சக்திகள் என்பது தேவைப்படுது. அது என்னங்க 8 விதமான ஆன்மீக சக்திகள்? உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப நான் ஒரு சக்தி சொல்றேன் நானு. இப்ப பவர் டு டாலரேட், பொறுத்து கொள்ளும் சக்தி, இப்ப பொறுமை சக்தி. இப்ப எனக்குள்ள பொறுமை சக்தி இல்லை, என்ன ஆகும்? அது குடும்பமாகட்டும் அல்லது சமுதாயமாகட்டும் அல்லது அலுவலகமாகட்டும் ஒரு குழுவாகட்டும், அங்க என்னால வந்து பொறுமையா இருக்க முடியல, பொறுத்து கொள்ள முடியல அப்படின்னா என்ன ஆகும்? நிச்சயமா அங்க சண்டை சச்சரவுகள் தான் உருவாகும் இல்லைங்களா? அப்ப சண்டை சச்சரவுகள் உருவாச்சுன்னா என்ன ஆகும்? அங்க அசாந்தி ஏற்படும், துக்கம் ஏற்படும், கவலைகள் ஏற்படும், மகிழ்ச்சி நம்ம இழந்து விடுகிறோம் இல்லைங்களா? அப்ப பாருங்க, ஒரு பொறுமை சக்தி இல்லைன்னா நமக்கு நிம்மதியான அமைதியான வாழ்க்கை என்பது இல்லை. சரிங்க, எனக்குள்ள இப்ப நிறைய பொறுமை சக்தி இருக்கு. ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இப்ப என்கிட்ட இல்லை, என்ன ஆகும்? ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு என்கிட்ட பவர் இல்லை, என்ன ஆகும்? எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பெல்லாம் நமக்குள்ள பயம் வந்துடும். ஐயோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் என்ன பண்ணட்டும் இல்லைங்களா? அப்ப அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு தேவைப்படுது, நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வது. சரி, இப்ப எனக்குள்ள எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இருக்கு, என் மனதில் எழக்கூடிய எண்ணங்களை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, மனதை கட்டுப்படுத்தி ஆள முடியல, மனதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை, என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு பாருங்க, நம்ம மனசுல எவ்வளவு எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது. நீங்க மனோ தத்துவ நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சாதாரண மனிதனுடைய மனசுல இருந்து 35,000 எண்ணங்களிலிருந்து 50,000 எண்ணங்களுக்கு மேல ஓடிட்டே இருக்கின்றாங்க. இது நான் சொல்லல, மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. அதுல எத்தனை எண்ணங்கள் நமக்கும் மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கு, நமக்கும் மற்றவர்களுக்கும் துக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு 70% மேற்பட்ட எண்ணங்கள் பாத்தீங்கன்னா நம்ம மனதுல வந்து நடந்து முடிஞ்சு போன துக்கமான விஷயங்கள்லாம் ஓடிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா நம்ம மகிழ்ச்சியை ஏற்படுத்துது, துக்கத்தை ஏற்படுத்துது. மகிழ்ச்சியை தரக்கூடிய எண்ணங்களா இருந்தா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே துக்கத்தை அசாந்தி ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களா இருந்துச்சுன்னா அப்ப நம்ம லைஃப் எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நமக்கு தேவைப்படுது. அப்ப இதெல்லாம் தான் நம்ம என்ன சொல்றோம், ஆன்மீக சக்திகள் சொல்றோம். பொறுத்து கொள்ளும் சக்தி, எண்ணங்களை கட்டுப்படுத்தும் சக்தி, புலன் அடக்கும் சக்தி. சரிங்களா? புலன்களை நம்ம அடிக்க ஆள முடியல, இதை பார்க்க கூடாது நினைக்கிறோம், ஆனா அதான் பாக்குறோம். இதை கேட்க கூடாது நினைக்கிறோம், ஆனா அதான் காது கொடுத்து கேட்கிறோம். டாக்டர் வந்து சொல்லியிருப்பா சாப்பிடாதீங்கப்பான்னு, ஆனா அதான் இப்போ ஃபர்ஸ்ட் போய் நம்ம சாப்பிடுறோம்.
இதை பேசக்கூடாது நினைப்போம், ஆனா அதான் பேசுவோம். அப்படின்னா அப்ப புலன்களுடைய கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா அப்ப என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இது போன்ற ஆன்மீக சக்தி எல்லாம் இருந்தாதான் இன்றைய காலகட்டத்தில் இந்த கலியுகத்துல இந்த பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம அமைதியாக சந்தோஷமாக மன நிம்மதியோடு வாழ முடியும். உடல் ஆரோக்கியம் மட்டும் இருந்தா போதாது, கூடவே இது போன்ற ஆன்மீக சக்திகள் என்பது நமக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது. இந்த ஆன்மீக சக்திலாம் நமக்கு எங்க கிடைக்கும்? அதுக்காக ஏதாவது சூப்பர் மார்க்கெட் தான் இருக்கா? ஒரு 1000 ரூபா கொடுத்தா பொறுத்து கொள்ளக்கூடிய சக்தி கொடுப்பாங்க, ஒரு 2000 ரூபா கொடுத்தா எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொடுப்பாங்க. அப்படி இதுக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடம் ஏதாவது இருக்கா? இல்லை. இதுக்கான ஒரே வழி என்ன தெரியுங்களா? தனிமையில நம்ம அமர்ந்து மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தி தியானம் செய்வது மட்டுமே. அதனால நம்ம தியானத்தினுடைய மகத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தியானம் தானே, அதெல்லாம் வயசானவங்க பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எல்லோருமே இன்றைய காலகட்டத்துல நம்ம கொஞ்ச நேரமாவது மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தி நாம் தியானம் செய்வது ஒரு கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இத்தருணத்தில் ஏற்பட்டு விட்டது. நீங்க பாருங்க, உடம்புல ஏதாவது வியாதி வந்துடுச்சுன்னா என்ன சொல்றாங்க? ஒண்ணு நீங்க தியானம் பண்ணுங்கன்றாங்க டாக்டர்ல. பிபி அதிகமாயிடுச்சா கொஞ்ச நேரம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க, மைண்டை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்கன்றாங்க. ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுச்சா என்ன சொல்றாங்க? கொஞ்சம் டென்ஷன்லாம் அதிகமாகாதீங்க, இந்த மனசு அமைதிப்படுத்துங்க, தியானம் எல்லாம் பண்ணுங்கன்றாங்க. ஏன்? தியானம் என்பது ஒரு அருமருந்து. மெடிடேஷன் is great மெடிசனுங்க. அது சாதாரணம் இல்லை. நீங்க நம்ம பாருங்க, லட்சக்கணக்கான ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நம்ம மருத்துவர்கள் கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு அரை மணி நேரம் நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம மனதை அமைதிப்படுத்தி நம்ம இது போன்ற ஆன்மீக சக்தியில அடையக்கூடிய பயிற்சிகள் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா பல லட்சக்கணக்கான ரூபாய் நமக்கு மிச்சமும் ஆகும். நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன ஆரோக்கியம் கிடைக்கும், கூடவே மன நிம்மதியான அமைதியான வாழ்க்கை என்பது நமக்கு ஏற்படும். சரிங்களா? அதனால அந்த தியானத்துடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டாம். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு படுத்தா நிம்மதியான தூக்கம் வர்றதில்லை. யாரெல்லாம் படுத்தா நிம்மதியா தூங்குறீங்க? எல்லாரும் படுத்தா நிம்மதியா தூங்குறீங்களா? படுத்தா நிம்மதியா தூக்கம் வந்துடுது, எந்த விதமான எண்ணங்களும் வரல, டிஸ்டர்ப் ஆகல, இப்ப படுத்தா நிம்மதியா தூக்கம் வந்துடுதுங்க அப்படின்னு எல்லாருமே தூங்குறீங்களா? சரி, மேக்ஸிமம் எல்லாருமே தூங்குவீங்க இல்லையா? ஆனா இன்றைய காலகட்டத்துல பாருங்க, மேக்ஸிமம் எங்க மெடிடேஷன் கிளாஸுக்கு வர்றவங்க 90% மேற்பட்டவங்க இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் வராங்க. படுத்தா நிம்மதியா தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. பாருங்க, தூங்கலைன்னா என்ன ஆகும்? அதுவே பார்த்தோம்னா மனசுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும், மூளையில நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குது இல்லைங்களா? இது போன்ற பல மனோரீதியான விஷயங்களுக்கு இந்த தியான பயிற்சி என்பது அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கிறது. நம்ம உடல் ஆரோக்கியம் கிடைக்குது, மனோரீதியான வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம தீர்வு கிடைக்குது, பல விதமான ஆன்மீக சக்திகள் என்பது இந்த தியானத்தின் மூலமா நமக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்க, தியானம் தியானம் சொல்றீங்களே அப்படின்னா என்னங்க? What is meditation? இப்ப நீங்களா தியானம் பண்ணுங்கன்னா எல்லாருமே பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? கண்ணை மூடிட்டு அமைதியா உட்காந்துருப்போம் இல்லைங்களா? இல்லைன்னா ஏதாவது மந்திரத்தை உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டு அதே நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆக்சுவலி இதுதான் தியானமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? தியானம் என்பது என்ன? What is meditation அப்படின்னா self realisation with God realisation.
ஸோ முதல்ல நாம சுயத்தை உணரணும். நம்ம பலவிதமான விஷயங்களை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சரிங்களா? நமக்கு நம்மளோட உடலை பத்தி தெரியும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சாதனங்கள் பத்தி தெரியும். மொபைல் வச்சிருக்கிறோம், பைக் வச்சிருக்கிறோம், டிவி வச்சிருக்கிறோம், இல்லையா கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறோம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சாதனங்களை பற்றி நமக்கு தெரியும். ஒரு தொழில் பண்றோம், சரிங்களா? அந்த தொழிலை பற்றி முழுசா நம்ம தெரிந்து வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி தெரிஞ்சிருந்தாதான் நம்மளால அந்த தொழிலை பண்ண முடியும் இல்லைங்களா? இப்ப நீங்க இல்ல ஜோதிடர்லாம் இருக்கிறீங்க, அப்ப இதை பற்றி நிறைய விஷயங்களை நீங்க கேதர் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி வச்சிருந்தாதான் அந்த தொழில் நம்ம பண்ண முடியும். இப்படி நம்ம சுற்றி உள்ள எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம ஏனோ நம்ம பத்தி மட்டும் தெரிஞ்சுக்காமலே வாழ்ந்துட்டோம். நம்ம சுற்றி உள்ள எல்லாமே நமக்கு தெரியும், ஆனா நாம யாரும் தெரியாது. உண்மைதானல்ல? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க எல்லாம் யாருன்னு கேட்டா என்ன பதில் கொடுப்பீங்க? ஜோதிடர் சொல்வீங்க இல்லையா? அப்படிதான் சொல்வீங்க. ஆக்சுவலி வந்து நீங்க என்ன தொழில் பண்றீங்க அப்படி கேட்டாதான் நான் ஜோதிடர் வேலை பண்றேன், ஜோதிடரா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக்சுவலி வந்து நீங்க என்ன தொழில் பண்றீங்க என்பது என்னுடைய கேள்வி கிடையாது. நீங்க யாரு? வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் சற்று சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப நீங்க யாரா இருக்க முடியும்? இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே 90% மேற்பட்ட வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப நீங்களாம் யாரா இருக்க முடியும்? ஐயா ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. நீங்க யாரு கேட்டா என்ன பதில் கொடுப்பீங்க ஐயா? நீங்க யாரும் கேக்குற என்ன பதில் கொடுப்பீங்க?
பிரம்மா. நான் பிரம்மாங்க.
பிரம்மா அப்படி சொல்லுவீங்களா? பிரம்மானா என்ன அர்த்தம் புரியல எனக்கு.
படைத்தவர்.
படைப்பவர். நீங்க படைத்தவர் சொல்லுவீங்களா? அப்ப நீங்க படைத்தவர்னா நீங்க தான் கடவுள் அப்படி அர்த்தமா?
தலைவர் பிரம்மாங்க.
என்னங்க?
சத்தியலோக தலைவர் பிரம்மா.
இல்ல, என்னோட கேள்வி வந்து சத்தியலோகத்துடைய தலைவர் யாருன்றது இல்ல, நீங்க யாரு?
யார்? நான் யார்?
நம்ம
அப்பாவுக்கு நல்ல பிள்ளை, அம்மாவுக்கு நல்ல பிள்ளை.
அப்பாவுக்கு நல்ல பிள்ளை, அம்மாவுக்கு நல்ல பிள்ளை. நீங்க யாருக்கு நல்ல பிள்ளை கேட்டாதான் அந்த மாதிரி பதில் கொடுக்கணும். என்னுடைய கேள்வி வந்து அதுவும் கிடையாது, நீங்க யாரு?
ஐயா, நான் யாருன்னு தெரிஞ்சா அவன் தான் கடவுள்.
அதான் உண்மையிலேயே நான் யார்?
அதை யாராலும் சொல்ல முடியாது.
அப்ப நம்மை பற்றி நாம முழுசா இன்னும் தெரிஞ்சுக்கல இல்லைங்களா?
தெரியல.
இப்ப அதுதான் இந்த தியானத்துல வந்து நம்ம முதல் படியாக கருதுகிறோம்.
இல்ல, நாங்க யாருன்னு தெரியல.
இப்ப பாருங்க, இப்ப நீங்க எல்லாம் சற்று சிந்தனை பண்ணி பாருங்க, நல்லா ஆழமா கொஞ்சம் சற்று சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த உடல் இருக்கு, இந்த உடம்புல இருந்து ஆத்மா என்று சொல்லக்கூடிய உயிர் சக்தி சொல்றோம் இல்லையா? இந்த உடம்புல உயிர் சொல்றோம் நம்ம. இந்த உடம்புல இருந்து உயிர் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆத்மா போயிடுச்சு, இந்த உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னா இந்த உடம்பு யாரை பத்தியா சிந்தனை பண்ணுதா?
இந்த உடம்புல இருந்து உயிர் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆத்மா போயிடுச்சுன்னா இந்த உடம்பு யாரை பத்தியுமே சிந்தனை பண்றது இல்ல. அப்ப இவ்வளவு காலம் சிந்தனை பண்ணது யாரு? ஆத்மா தான் சிந்திக்குது. அப்ப நீங்கள் யார் என்ற கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஆத்மா. இதுல ஆத்மா படம் எடுக்க, நீங்க ஒரு ஆத்மா. ஒரு நாளைக்கு பாருங்க, நம்ம எத்தனையோ முறை நான் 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 என்ற சத்தத்தை உச்சரிக்கிறோம். இந்த நான் என்பதற்கான அர்த்தம் என்ன? இந்த நான் என்பது எதை குறிக்கிறது? இதை தான் நாம் முதல்ல வந்து தெல்ல தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த படம் எடுங்களா? இன்னொரு படம், அது இல்லை, அதுல இன்னொரு படம். இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆத்மா. சார்ஜ் இல்லைங்க. இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஆத்மா. நீங்கள் யார் என்ற கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஆத்மா. நீங்க வந்து அழியக்கூடிய ஜடமான இந்த உடம்பு கிடையாது. இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா என்று இந்த படத்துல வந்து புரிய வைக்கிறார். சரிங்களா? இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தியை தான் நம்ம என்ன சொல்லணும்னா ஆத்மா என்று நாம் அழைக்கின்றோம். ஆத்மா, உயிர் சக்தி அல்லது சோல் என்றெல்லாம் நம்ம அழைக்கின்றோம். இப்ப இந்த உடம்புல ஆத்மா இல்லைன்னா இந்த உடல் என்னவாக கருதப்படுகிறது? ஜடமாக கருதப்படுகிறது. இந்த உடல் என்பது பஞ்ச தத்துவங்களால் உருவானது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது போன்ற பஞ்ச தத்துவங்களால் உருவானது அந்த உடம்பு. ஆனா அந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எதனால் உருவானது? ஆத்மா என்று சொல்லக்கூடிய உயிர் சக்தி எதனால் உருவானது அப்படின்னா ஒளி மற்றும் சக்தியினால் உருவானது. ஆத்மா எப்படி இருக்குங்க? It is a point of light. ஒரு ஜோதி புள்ளியாக, ஒளியாக இருக்கிறது. நீங்க ஆத்மாவை பிரிச்சீங்கன்னா மூணா பிரிக்கலாம். எப்படி இந்த உடம்பை பிரிச்சா நம்ம அஞ்சா பிரிக்கிறோம் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அஞ்சா பிரிக்கலாம், அஞ்சு தத்துவங்கள். அதே போல ஆத்மாவை பிரிச்சோம்னா மூன்றா பிரிக்கலாம். அந்த மூணு என்னன்னா மனம், சரிங்களா? ரெண்டாவது புத்தி.